வணக்கம். Kodaikanal சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன பொதுமக்கள். அப்படி Kodaikanal க்கு குடும்பத்தினரோடு ஓய்வெடுக்க சென்றுள்ள முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வெப்பம் அதிகரித்து வருகிறது. திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரையில் எல்லா மாவட்டங்களிலும் வெயில் கடுமையாக உள்ளது. நாளுக்கு நாள் வெப்பம் அதிகரிப்பதால் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க ஊட்டி Kodaikanal க்கு மக்கள் படையெடுத்து வருகிறார்கள். இதனால் ஊட்டி மற்றும் Kodaikanal இல் கடுமையான கூட்டம் காணப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு மாதமாக சற்றும் ஓய்வில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் பயணம் மேற்கொண்டு லோக்சபா தேர்தலுக்காக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin. அதன்படி தமிழ்நாட்டில் தற்போது லோக்சபா தேர்தல் முடிந்திருப்பதால் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணமாக தனது குடும்பத்தினருடன் Kodaikanal க்கு சென்றிருக்கிறார். ஓய்வுக்காக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் குடும்பத்துடன் இன்று காலை சென்னையிலிருந்து Kodaikanal புறப்பட்டார். சென்னையில் வீட்டிலிருந்து குடும்பத்துடன் புறப்பட்ட முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் விமான நிலையம் சென்றார். பின்னர் அங்கிருந்து விமானத்தில் மதுரை செல்லும் விமானத்தில் ஏறிய முதலமைச்சர் அவர்கள் மதுரையில் இறங்கி அங்கிருந்து கார் மூலம் Kodaikanal சென்றார். அந்த வகையில் மதியம் ஒரு மணி அளவில் Kodaikanal பாம்பார்புரம் பகுதியில் உள்ள தனியார் விடுதிக்கு சென்றார் முதலமைச்சர் stalin. குடும்பத்தினருடன் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வரும் நான்காம் தேதி வரை Kodaikanal இல் தங்குகிறார். முதலமைச்சரின் வருகையொட்டி ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையே தற்போது கோடைக்காலம் என்பதால் Kodaikanal க்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் Kodaikanal க்கு ஓய்வெடுக்க சென்றிருப்பதால் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது வருகைக்காக விசேஷமாக எந்த கட்டுப்பாடுகளையும் மாவட்ட நிர்வாகம் விதிக்கவில்லை. அதாவது Kodaikanal இல் சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை. அதே நேரம் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது வருகையொட்டி Kodaikanal இல் நான்காம் தேதி வரை ட்ரோன்கள் பறக்க மட்டும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய Kodaikanal வருகைக்காக மக்களுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்க வேண்டாம் என்றும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் சுற்றுலா தலங்கள் வழக்கம் போல் செயல்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலேயே மாவட்ட நிர்வாகம் Kodaikanal வருகை புரியும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்கவில்லை. முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயலால் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் நெகிழ்ந்து போயினர். முன்னதாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஓய்வெடுப்பதற்காக குடும்பத்தோடு மாலத்தீவிற்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்று கூறப்பட்ட நிலையில் அந்த பயணத்தை ரத்து செய்துவிட்டு அதற்கு பதிலாக Kodaikanal க்கு பயணம் மேற்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டசபை தேர்தல் முடிந்த பின்னர் Kodaikanal சென்று குடும்பத்துடன் ஓய்வெடுத்த முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அப்போதும் Kodaikanal பாம்பர்புரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்கினார். மேலும் அப்போது கேபினட்டில் யாருக்கு பதவி என முடிவு செய்யப்பட்டு டிக்களிக்கப்பட்டது. அதேபோல் தற்போதும் லோக்சபா தேர்தல் முடிந்துள்ள நிலையில் குடும்பத்துடன் ஓய்வெடுக்க Kodaikanal சென்றிருக்கிறார் முதலமைச்சர் stalin. இப்போதும் சென்டிமெண்டாக அதே பாம்பார்புரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்கியிருக்கிறார் முதலமைச்சர் stalin.
மத்தியில்
மத்தியில் இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் யாருக்கு அமைச்சர் பதவி வழங்கலாம் என முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் லிஸ்ட் ரெடி செய்யும் வேலைகளை சென்டிமெண்டாக இங்கே செய்யக்கூடும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ஓய்வெடுப்பதற்காக.
ஓய்வெடுப்பதற்காக குடும்பத்தினரோடு ஐந்து நாட்கள் பயணமாக Kodaikanal சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தன்னுடைய வருகையை காரணம் காட்டி பொதுமக்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் விதிக்கக்கூடாது என்று கட்டன் ரைட்டாக மாவட்ட நிர்வாகத்திற்கு உத்தரவிட்ட முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.